தென்னக காசி பைரவர் ஆலயம் அப்படின்ற ஒரு பிரம்மாண்டமான ஆலயத்துல இருந்து நான் பேசிட்டு இருக்கேன்.
பைரவரங்கிறது வேற யாரும் இல்லை, சிவனே தான், ஈசனே தான் பைரவர்.
கால பைரவர்னாலே எங்களுக்கெல்லாம் நம்பிக்கை தான்ப்பா.
பால் அபிஷேகம் பண்ணுறது நம்ம கையால் பண்ணுறது வந்து ஒரு சந்தோஷமான விஷயமா இருக்குது. ஒரு பாசிட்டிவ் வைப் கொடுக்குது இந்த கோயிலுக்கு வந்துட்டு போனால்.
நல்ல பலன் கிடைக்கிது. வேண்டினது எல்லாமே நடக்குது. மனப்பூர்வமாக வேண்டனா அது நடக்குது. கண்டிப்பாக நடக்கிறதுனால தான் திரும்ப திரும்ப வந்துக்கிட்டே இருக்கோம். மண் விளக்கு, தேங்காய் விளக்கு, பூசணிக்காய் விளக்குன்னு ஒவ்வொன்றும் ஒவ்வொரு விதத்தில் இருக்குது.
இன்னைக்கு பாத்தீங்கன்னா தென்னக காசி பைரவர் ஆலயம் அப்படின்ற ஒரு பிரம்மாண்டமான ஆலயத்துல இருந்து நான் பேசிட்டு இருக்கேன். காசிக்கு நிகரான ஒரு ஆலயம் அப்படின்னு சொல்லப்படுது. 39 அடிகள் பிரம்மாண்டமாக, காசிக்கு போனா எவ்வளவு புண்ணியம் கிடைக்குமோ அத்தனை புண்ணியமும் கிடைக்கக்கூடிய ஒரு அற்புதமான ஆலயம், காசிக்கு நிகரான ஆலயமா இந்த தென்னக காசி ஆலயம் ஈரோடு மாவட்டம் ராட்டை சுற்றிப்பாளையத்துல அமைஞ்சிருக்கு. இந்த பைரவர் ஆலயத்துல ஒரே இடத்துல 64 பைரவரையும் தரிசிக்கக்கூடிய ஒரு அற்புதமான வாய்ப்பு நிறைந்த ஆலயம் அப்படின்னா இந்த தென்னக காசி பைரவர் ஆலயத்தை சொல்லலாம். நம்மளுடைய நேரத்தையும் காலத்தையும் மாற்றி அமைக்கக்கூடிய சக்தி பைரவருக்கு மட்டும்தான் இருக்கு. அப்படிப்பட்ட பைரவர் ஆலயத்துல நமக்கு நிறைய தடைகள் இருக்கும். தொழில திருமண தடை, காரிய தடை, அதாவது தடைகளை தகர்க்கக்கூடிய சக்தி தேங்காய்க்கு இருக்கு. அப்படிப்பட்ட தேங்காயை உடைச்சு அதுல தீபம் போட்டு பைரவரை மனமுருகி வழிபாடு செய்யும் பொழுது நிச்சயமா நமக்கு இருக்கக்கூடிய அந்த காரிய தடை, திருமண தடை, தொழில் தடை எல்லாமே தகர்ந்து போகும் அப்படின்றது ஐதீகம். அது மட்டும் இல்லாம எந்த ஆலயத்திலும் இல்லாத ஒரு தனி சிறப்பு என்ன அப்படின்னா, கோவில் கருவறைக்குள்ளேயே சென்று ஆண் பெண் இரு பாலருமே தங்களுடைய கரங்களாலேயே பால் அபிஷேகம் செய்யலாம். இப்ப எந்த ஆலயத்திலுமே பெண்கள் கருவறைக்குள்ள போகவே முடியாது. ஆனா இந்த ஆலயத்துல எந்த ஒரு பாரபட்சமும் இல்லாம ஆண் பெண் இரு பாலருமே கருவறைக்குள்ள போகலாம். அது மட்டும் இல்லாம நம்மளுடைய கரங்களாலேயே சக்தி வாய்ந்த சொர்ணலிங்கத்துக்கு பாலபிஷேகம் பண்ணலாம் அப்படின்னு சொல்றாங்க.
இந்த சொர்ணலிங்கம் ஹிமாலய மலையில் பல சித்தர்களால் பல வருடங்களாக பூஜை செய்யப்பட்ட சக்தி வாய்ந்த சொர்ணலிங்கம் தான் நம்ம இந்த ஆலயத்துல பிரதிஷ்டை பண்ணப்பட்டிருக்கு. இப்படிப்பட்ட சக்தி வாய்ந்த சொர்ணலிங்கத்தையும் கேட்கின்ற வரங்களை வாரி வழங்கி கொடுக்கக்கூடிய சொர்ண ஆகர்ஷ்ண பைரவர், அப்படிப்பட்ட சொர்ண ஆகர்ஷ்ண பைரவரையும் மனமுருகி வேண்டும் பொழுது எப்படிப்பட்ட வேண்டுதலா இருந்தாலும் நிச்சயமா நிறைவேறக்கூடிய சக்தி இந்த ஆலயத்துல இருக்கு. அப்படி ஒரே இடத்துல 64 பைரவர் ரொம்ப மன நிம்மதியா இந்த இடத்துக்கு வரும் பொழுதே பாக்குறக்கே அவ்வளோ ஒரு பிளசண்டா இருக்கு. ரொம்ப அமைதியான சூழல் இருக்கு. ஆயிரக்கணக்கான பக்தர்கள் பல மாவட்டத்துல இருந்து பல வெளிநாடுகள்ல இருந்து கூட இந்த ஆலயத்திற்கு வந்துட்டு இருக்காங்க அப்படின்னு கேட்கும்போது ரொம்ப சந்தோஷமா இருக்கு. இப்படிப்பட்ட ஒரு ஆலயம், அதுவும் காசிக்கு நிகரான ஆலயம் நம்மளுடைய தமிழ்நாட்டுல ஈரோடு மாவட்டத்துல இருக்கிறது எங்க எல்லாருக்கும் ரொம்ப ரொம்ப பெருமையா இருக்கு.
இவங்க பூஜை பண்ணுற விதம் எல்லாமே வந்து மனசுக்கு ரொம்ப திருப்தியாக இருக்குது. நம்ம நினச்ச காரியமும் ஒரு சில காரியங்கள் நம்ம நினச்சபடி நடக்குது. அதனால் தொடர்ந்து வரலாங்கிற ஒரு முயற்சியில் இந்த மாதம் வந்திருக்கிறேன். அபிஷேகமெல்லாம் பார்த்தாச்சு, அருமையாக பண்ணியிருக்காங்க. சிறப்பான அன்னதானம், அப்புறம் பூஜிக்கப்பட்ட பொருள் எல்லாமே சிறப்பாக இருக்குது. எந்த விதத்துலேயுமே குறைபாடு தான், மன நிறைவாக போகிற மாதிரி இந்த கோயில் அமைஞ்சிருக்குது. அதனால் தொடர்ந்து வந்துட்டு இருக்கேன்.
சிவபெருமான் தான் பைரவர் அப்படின்னு சொல்லப்படுது. இன்னும் ஒரு சில புராண கதைகள் பார்க்கும் பொழுது சிவபெருமானுடைய நெற்றிக்கண்ல இருந்து தோன்றியவர் தான் பைரவர், சிவபெருமானுடைய ஒரு மகனாக பார்க்கப்படுபவர் தான் பைரவர் அப்படின்னு பல புராண கதைகள் கூறப்படுது. இப்ப பைரவர் அப்படின்றவர் எவ்வளவு முக்கியம், எல்லா கடவுளை விட சிறந்தவர் பைரவர். இப்போ ஒரு ஆலயம் அப்படின்னு சொல்லும் பொழுது அந்த சிவன் ஆலயங்கள் எல்லா ஆலயத்திலுமே பைரவர் அப்படின்ற ஒரு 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 தனியா ஒரு பிரகாரம் இருக்கும். அப்ப அந்த பைரவருக்கு என்ன பண்ணுவாங்க அப்படின்னா, அந்த ஒட்டுமொத்த கோவிலையும் நடை சார்த்தினதுக்கு அப்புறம் அந்த சாவி எடுத்துட்டு போய் இந்த பைரவரோட ஆலயத்துல வச்சு இந்த ஆலயத்தவே இந்த பைரவர் நீங்க பாதுகாக்கணும்னு சொல்லி அந்த காலங்கள்ல குருக்கள் எல்லாமே அந்த வழிபாட்டு முறையை பின்பற்றிட்டு வந்திருக்காங்க, அந்த வழிமுறையை பின்பற்றி இருக்காங்க. அப்போ அந்த ஒரு ஆலயத்தையே பாதுகாக்கக்கூடிய சக்தி இந்த பைரவருக்கு இருக்கு. அப்படிங்கும் பொழுது பைரவர் அப்படின்னாலே நமக்கு தெரியும், மரண பயத்தை போக்கக்கூடியவர், காலத்தை மாற்றக்கூடியவர். நம்மளுடைய நேரம் காலம் இதுவரை எப்படி இருந்தாலும் அந்த நேரத்தையும் காலத்தையும் மாற்றி அமைக்கக்கூடிய சக்தி கால பைரவருக்கு மட்டும்தான் இருக்கு. அப்படி சிவபெருமானுடைய அவதாரமாக கூறப்படுகின்ற இந்த பைரவருக்கு மரண பயத்தை போக்கி நம்மளுடைய நேரத்தையும் காலத்தையும் மாற்றி அமைக்கக்கூடிய சக்தி வாய்ந்தவரா மக்கள் மத்தியில பார்க்கப்படுது.
நான் ஒரு ஒரு வருஷமாக வந்துட்டு இருக்கிறேங்க. இங்கே வந்ததுலேருந்து பரவாயில்லைங்க. ஓரளவுக்கு கடன் பிரச்சனை இருந்தாலும் சரி, எதாக இருந்தாலும் சரி, நான் வந்ததுலேருந்து இப்போ வந்து எனக்கு வந்து வந்ததுக்கு பரவாயில்லைங்க, நல்லாயிருக்கு.
பைரவரை வழிபாடு செய்வதற்கு உகந்த நாள் அப்படின்னா ஒவ்வொரு மாதமும் தேய்பிறை அஷ்டமி அன்னைக்கு மட்டும்தான் பைரவரை வழிபாடு செய்யணும். எதற்காக தேய்பிறையில வழிபாடு செய்யணும்? இப்ப எல்லாருக்குமே ஒரு சந்தேகம் இருக்கும், எல்லா நாளும் வழிபாடு செய்ய எதுக்கு தேய்பிறையில சொல்றீங்க, அதுவும் அஷ்டமியில சொல்றீங்க அப்படின்னா, பைரவர் வந்து தேய்பிறை அஷ்டமியில வழிபாடு செய்யறதுக்கான காரணம், நம்ம முழு நிலவுக்கு அப்புறம் நாள்தோறும் நிலவு தேய்ந்துட்டே வர்றதுதான் தேய்பிறைன்னு சொல்றோம். இப்ப தேய்பிறை அஷ்டமியில நம்ம வழிபாடு செய்யும் பொழுது நம்மளுடைய பிரச்சனைகளும் நாள்தோறும் தேய்ந்து கொண்டே போகணும், குறைஞ்சிக்கிட்டே வரணும் அப்படின்றக்காக தான் இந்த தேய்பிறை அஷ்டமியில வழிபாடு செய்யறோம். அது எல்லா மாதமும் தேய்பிறை அஷ்டமியில நம்மளோட ஆலயத்துல 2 கட்ட பால் அபிஷேகம் நடக்குது. காலையில 9 மணிக்கு தொடங்கி 11:30 மணி வரையும், மாலை 4:30 மணிக்கு தொடங்கி 7:30 மணி தீபாராதனை வரை இந்த இரண்டு கட்ட பாலாபிஷேகம் நம்ம ஆலயத்துல நடக்குது. இது மட்டும் இல்லாமல் ஒவ்வொரு மாதமும் பௌர்ணமி அன்று யாகங்கள் வளர்க்கப்பட்டு சொர்ண லிங்கத்திற்கு சொர்ண அபிஷேகம் நம்மளுடைய ஆலயத்துல 1 ரூபாயாலான 108 நாணயங்கள் கொண்டு சொர்ண அபிஷேகம் இங்க தொடர்ந்து நடைபெற்றுட்டு இருக்கு. அதே மாதிரி எல்லா மாதமும் அமாவாசை அன்று யாகங்கள் வளர்க்கப்பட்டு சக்தி வாய்ந்த சொர்ண லிங்கத்திற்கு நெய் அபிஷேகம் நடைபெறுது. எதற்காக இந்த நெய் அபிஷேகம் பண்ணணும் அப்படின்னா, ரொம்ப நாளா நம்ம வீட்டுல யாருக்காச்சும் உடம்பு சரியில்லாம இருக்கு அப்படின்னா இந்த நெய் அபிஷேகம் பண்ணி அந்த நெய்யை பிரசாதமா நமக்கே கொடுத்துருவாங்க. அந்த நெய்யை வீட்டுக்கு எடுத்துட்டு போய் தினம்தோறும் நம்ம உடம்பு சரியில்லாதவங்களுக்கு கொடுக்கும் பொழுது அவங்க உடம்புல ஒரு நல்ல முன்னேற்றம் பார்க்க முடியும். இந்த ஆலயம் எங்க இருக்கு அப்படின்னு நிறைய பேருக்கு சந்தேகம் இருக்கு. இந்த ஆலயம் ஈரோடு மாவட்டம் ராட்டை சுற்றி பாளையத்துல அமைஞ்சிருக்கு. இப்போ ஈரோடு மாவட்டத்துல இருந்து ஒரு 10-15 கிலோமீட்டருக்குள்ள தான் இருக்கு. காலபைரவர் கோவில் அப்படின்னு பஸ்ஸே தனியா நிறைய பஸ்ஸுகள் இருக்கு. காங்கேயம்ல இருந்து வரலாம். இப்போ நீங்க எங்கிருந்து கேட்டாலுமே காலபைரவர் கோயில் அப்படின்னா சொல்லக்கூடிய அளவுக்கு இந்த கோவில் ரொம்ப பிரசித்தி பெற்றிருக்கு. இருக்கக்கூடிய இடம் ஈரோடு மாவட்டம் ராட்டை சுற்றி பாளையம்.